அசோக் நகர் அருகே தடை செய்யப்பட்ட ஒரு நம்பர் லாட்டரி விற்பனை தற்போது அமோகமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை அசோக் நகரில் தடை செய்யப்பட்ட ஒரு நம்பர் lottery seat விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. சட்டவிரோத lottery seat விற்பனை தொடர்பாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அசோக் நகரில் போலீசார் துணையுடனேயே ஒரு நம்பர் lottery seat விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். ராம்குமார், வணக்கம். சென்னை அசோக் நகர் அருகே தடை செய்யப்பட்ட சட்டவிரோதமாக ஒரு நம்பர் lottery seat விற்பனை போலீசாரின் துணையுடனேயே நடப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது தொடர்பான முழு விவரங்கள்.
கண்டிப்பாக மோனிகா, அதாவது புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்திலேயே சென் தமிழகம் முழுவதும் லாட்டரி சீட்டுகள் மற்றும் தடை செய்ய செய்யப்பட்டது. அதன் பிறகு த சென்னையில பல்வேறு இடங்கள்ல எந்த இடத்திலையும் சட்டவிரோத லாட்டரி சீட்டு விற்பனை இல்லாத நிலையில கடந்த திமுக சட்டம சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகம் முழுவதும் சட்டவிரோத லாட்டரி சீட்டு விற்பனை என்பது தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. குறிப்பாக சென்னை மற்றும் சென்னை புறநகர் முழுவதும் இந்த சட்டவிரோத ஒரு நம்பர் lottery seat என்று சொல்லக்கூடிய இந்த lottery seat விற்பனை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில சென்னை டி நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நூத்தி முப்பத்தஞ்சாவது வார்டு காமராஜ் சாலையில சட்டவிரோத lottery seat விற்பனை நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் தற்போது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நூத்தி முப்பத்தி அஞ்சாவது வார்டுக்குட்பட்ட காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினருக்கு ஆளுங்கட்சி கூட்டணிக்கு சொந்தமான அந்த இடத்துல சட்டவிரோத lottery seat விற்பனை நடைபெற்று வருகிறது. இது காவல்துறையினர் பல்வேறு பல்வேறு கட்டங்கள்ல நடவடிக்கை எடுத்தும் இது தடுக்க முடியவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் அதாவது விசிகா மற்றும் திமுகவை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் துணையுடன் இந்த கள்ள lottery seat விற்பனை நடைபெற்று வருகிறது. இதனால இந்த நூத்தி முப்பத்தஞ்சாவது வார்டு மட்டும் இல்லாம கே கே நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்கள், கூலி தொழிலாளிகள், பூ விற்கும் தொழிலாளிகள் என அனைத்து தரப்பு மக்களும் ஆசைப்பட்டு இந்த கள்ள lottery seat வந்து வாங்கி இதன் மூலம் தங்களது பொருளாதாரத்தை வந்து இழந்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றாலும் காவல்துறையை நடவடிக்கை எடுப்பதில்லை என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. காரணம், திமுக நிர்வாகிகள் மற்றும் விசிக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் வந்து இதற்கு துணையாக இருந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கு மட்டும் இல்லாம கே கே நகர், அதே போல அம்பத்தூர், ஆவடி, வில்லிவாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கள்ள lottery seat விற்பனை என்பது நடைபெற்று வருது. இந்த நூத்தி முப்பத்தி ஐந்தாவது வார்டுக்குட்பட்ட பகுதியில தங்கம் என்பவர் இந்த lottery seat விற்பனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். காலை முதல் இரவு வரை இந்த lottery seat விற்பனை என்பது தொடர்ச்சியா இருந்துட்டு வருது. பல முறை புகார் கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக ஆளுங்கட்சி துணையுடன் நடை நடைபெற்று வருவதாக காவல்துறையினும் நடவடிக்கை எடுக்காமல் தயங்கி வருவதாக குற்றச்சாட்டு இருந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த வீடியோ காட்சி வைரலாகி இருக்கிறது. இது தொடர்பாக தங்கம் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் மீது புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்திருக்கிறது. இங்கு மட்டும் இல்லாம பல்வேறு இடங்கள்ல இது போன்ற கள்ள lottery seat விற்பனை ஈடுபட்டு வருவதால ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு இருந்திருக்கிறது. உடனடியாக இந்த கள்ள கள்ள lottery seat விற்பனையை தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மத்தியில் கோரிக்கை எழுந்திருக்கிறது. ஆனால் நடவடிக்கை எடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.